Hello guys, welcome back to Sirappu Media 2.0. நான் உங்கள் உதய். காலையிலே ஒரு பெரிய சம்பவம் வந்து நடந்துட்டு இருக்கு. சம்பவம்னா ஏதோ டாஸ்கோ இல்லை வந்து அந்த மாதிரி அடிச்சுக்கிறதோ இல்லை பேசிக்கிறதோ அப்படிலாம் கிடையாது. ஆக்சுவலாக வந்து நேற்றுக்கு ரயான் அவர்களுக்கும் ஜாக்லின் அவர்களுக்கும் பெரிய அளவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாக்குவாதம் வந்து நடந்திருந்தது. அண்ட் ரயான் அவர்கள் நிறைய இடங்களில் வாய் விட்டுருந்தார். அதே மாதிரி ஜாக்லினும் வந்து விட்டுருந்தாங்க. ஜாக்லினை பார்த்து ரயான் அவர்கள் வந்து நல்லா நல்லா பண்ணுற, நீ இங்கே இருந்தால் ஒரு மாதிரி பேசுகிற, அங்கே போனாக்கா எங்களுக்கே ஆப்போசிட்டாக வந்து பேசுகிற அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லும்போது ஜாக்லின் வந்து பார்த்தீங்கன்னா, டேய் நீ என்ன பேசுகிறேன்னு உனக்கு புரியுதா, கேரக்டர் அசாசினேஷன் வந்து பண்ணிட்டு இருக்க, அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது ரயான் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோவப்பட்டிருந்தாங்க. நிறைய பேர்கிட்டயும் அதை பற்றி டிஸ்கஸும் வந்து பண்ணியிருந்தாங்க. பவித்ரா கூட்டம் உட்கார வச்சு பேசியிருந்தாங்க. அதுக்கப்புறம் மஞ்சரி கூட்டம் வந்து உட்கார்ந்து வச்சு பேசிட்டு இருந்தாங்க. அப்புறம் முத்துக்குமரனை உட்கார வச்சு வந்து பேசிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் வந்து நடந்துட்டு இருந்தது. காலையிலே இந்த டிஸ்கஷன் மறுபடியும் வந்து மஞ்சரி, அப்புறம் ஜாக்லின், அருண் பிரசாத், அதுக்கப்புறம் நம்மளுடைய முத்துக்குமரன், ஸோ இவங்க எல்லாரும் உட்காந்துட்டு ரயானை பற்றி வந்து பேசிட்டு இருக்காங்க. ரயான் இப்படி பேசுகிறான்டா, அப்படி பேசுகிறான்டா, கோவத்தில் என்னன்னாலும் பேசிட்டு இருக்காண்டா அப்படிங்கிற மாதிரி வந்து பேசிட்டு இருக்காங்க. இது வந்து ரயானுடைய காதில் வந்து விழுது. ஸோ அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பவித்ராவை கூட்டம், அதே மாதிரி சௌந்தர்யாவை கூட்டம், இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு உனக்கு நல்லா புரியுதா, நேற்றுக்கு வரைக்கும் நல்லா என் கூட வந்து இருந்துட்டு நமக்காக சாதகமாக வந்து பேசிட்டு இன்றைக்கி வந்து முத்துக்குமரனுக்கும் அதே மாதிரி மஞ்சரிக்கும் இவ்வளோ தூரம் சாதகமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க, அப்படி டோட்டலாக வந்து சேஞ்ச் அவுட் ஆகிட்டாங்க மஞ்சரியும் அதுக்கப்புறம் ஜாக்லின் அவர்களும் அப்படின்னு சொல்லி ரயான் வந்து சொல்லிட்டு இருக்காப்புல. இதுக்கு ஆப்போசிட்டாக ஜாக்லின் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவன் வந்து டோட்டலாகவே வேறு மாதிரி மாறிட்டான். அந்த டிடிஎஃப்ல வந்து லீடிங் பாயிண்ட் வந்து போன உடனே நிறைய விஷயங்களை வந்து பேசுகிறான், தேவையில்லாதெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்கான், அப்படி டோட்டலாக சேஞ்ச் ஆகிட்டான் அப்படின்னு சொல்லி மஞ்சரி ஒரு பக்கம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. பட் ரியல் ட்ரூத் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உண்மையாகவே சொல்கிற ரயான் சொல்கிறது தான் உண்மை. ஏன்னா ஜாக்லின் வந்து நேற்றுக்கு வரைக்குமே என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, இந்த மாதிரி குரூப்பாக வந்து விளையாடக்கூடாது, இண்டிவிஜுவலாக தான் ப்ளே பண்ணணும் அப்படி இப்படின்னு வந்து சொல்லிட்டு, அதுவும் ரயான் கிட்ட வந்து சொல்லிட்டு இவங்களுக்கு சாதகமாக எப்போ வந்து பயன்படுத்திக்க முடியுமோ முத்துக்குமரன் கூட சேர்ந்துக்கிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இல்லை இல்லை இந்த மாதிரி வந்து ப்ளே பண்ணலாம், ஒன்றும் தப்பு கிடையாது, end of the day points தான் ரொம்ப ரொம்ப முக்கியம், இங்கே எத்திக்கல் அன்எத்திக்கல் அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வந்து உள்ளே கொண்டு வராது ரயான் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க ஜாக்லின். ஆனால் ரயானுக்கு என்னவா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படி இவங்க வந்து டக்குன்னு வந்து டோட்டலாக வந்து சேஞ்ச் அவுட் ஆனாங்க, நேற்றுக்கு வரைக்கும் அன்ஃபேரு ஃபேரு அந்த மாதிரிலாம் வந்து பேசிட்டு குரூப்பாக வந்து விளையாடிட்டு இருக்காங்க, இந்த மாதிரிலாம் விளையாடவே கூடாது அப்படிலாம் வந்து பேசிட்டு திடீர்னு இன்றைக்கி வந்து நான் வந்து அதை வந்து கேள்வி கேட்கும்போது அவங்க ஆப்போசிட்டில் வந்து இருக்கும்போது, அதுவும் முத்து கூட வந்து இருந்துட்டு இருக்கும்போது டோட்டலாக அகேனஸ்ட்டாக எனக்கு வந்து பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரயான் ஒரு பக்கம் புலம்பிட்டு இருக்காங்க. இதுக்கு சௌந்தர்யா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, டேய் நீ அவ்வளோ தூரம்லாம் யோசிக்காதடா, ஃப்ரீயாக விட்றா, ஏன் நீ இவ்வளோ தூரம் யோசிச்சு பேசிகிட்டு இருக்க அப்படின்னா, இல்லை இல்லை நேற்றுக்கு வந்து மஞ்சரி முத்து உட்கார வச்சு பேசிகிட்டு இருந்தாங்க, பவித்ரா உட்கார வச்சு பேசிகிட்டு இருந்தாங்க, இன்றைக்கி வந்து அருண் பிரசாத் உட்கார வச்சு பேசிகிட்டு இருக்காங்க, இது எது சரி எது தப்புன்னு கூட என்னால் வந்து புரிஞ்சிக்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு ரயான் ஒரு பக்கம் வந்து புலம்பிட்டு இருக்காங்க. அண்ட் முத்து வந்து கிளியராக ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து சொன்னார், டே இது வந்து கேம், நான் எனக்கு வந்து உன்னுடைய பாயிண்ட்ஸை வந்து பிடுங்கணும், நீ வந்து பாயிண்ட்ஸில் லீடிங்கில் இருக்க, ஸோ உன்னை நான் அடிச்சு ஆடணும்னு தான் நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்குமரன் வந்து சொல்கிறாப்புல. But end of the day எது ஃபேரு எது அன்ஃபேர் அப்படிங்கிறத நாளைக்கு விஜய் சேதுபதி அவர்கள் வந்து சொல்லுவாங்க. ஸோ இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.